அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஜோசியத்தில் கிரக பெயர்ச்சிகள் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. இன்னும் சில நாட்களில் புது வருஷம் பிறக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சனி பகவானுடைய நிலையானது பன்னிரெண்டு ராசிகளையும் பாதிக்குங்க. அந்த வகையில் சனி பகவானுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்கள் அளிக்கிறதாகட்டும், தீய செயல்கள் செய்கிறவங்கள கடுமையாக தண்டிக்கிறதாகவும் நம்பப்படுது. அதனால தான் சனி தேவன் மேலே எல்லோருக்குமே ஒரு விதமான பய உணர்வு இருக்கும். ஏன்னா சனி தேவருடைய அதிருப்தி பொருளாதாரம், உடல், மனநிலை கஷ்டங்களை ஏற்படுத்தும். இரண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை சனி தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்படி சனி பகவான் தன்னுடைய நிலையை மாத்துறப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம் சனி பகவான் மேஷ ராசியினருக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போறார் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நம்மளுடைய சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான மீன ராசியில நிகழப்போகுது. இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நிகழும். மற்றும் சனி ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்குமே மீனத்துல சனி பகவான் சஞ்சரிக்க இருக்காரு. சனியின் இந்த பெயர்ச்சி சமயத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்க உங்களுடைய பலன்களை அனுபவிப்பீங்க. ரொம்பவே கஷ்ட காலமா இது இருக்க போகுது. பொதுவா நாம நல்லதை மட்டுமே செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. நம்மளுடைய தீய வினைகளுக்கும் பலன்கள் கிடைக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் போன்ற உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு அம்சங்கள்ல சில பல தடைகளை அனுபவிக்க நேரலாம். சில விஷயங்கள்ல நீங்க பின்னடைவுகளையும் சந்திப்பீங்க. இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். உத்தியோகத்துல உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா கூட படிப்படியா வளர்ச்சிகள் கிடைக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படும். குறித்த காலத்துக்குள்ள பணிகளை முடிக்க நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதியதா வேலை தேடுறவங்களுக்கு சிறிய வேலையா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க படிப்படியா முன்னேற்ற இயலும். உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமானதா இருக்க பெறுங்க. எனவே உங்களுடைய இலக்குகள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கவனங்களை சிதறல் விடாதீங்க.
திறமைகளை வளர்த்து கொள்றது உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை மாற்றம் விரும்புறவங்க இன்னும் சில காலம் காத்திருக்கணும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரமா இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் கூட அவசியம் மாற்றம் தேடுறவங்க மட்டுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவி, பொறுப்பு, வேலை அளிக்கும் நிறுவனம் போன்ற விஷயங்களை நல்லா ஆராய்ந்து அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களால முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய வேலைகளை மட்டுமே ஏத்து செய்யுங்க. அது மூலியமா மெதுவான முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படின்னா கூட தடைகள் இன்றி முன்னேற வழி இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு இது சிறந்த காலகட்டமா இருக்கும். உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நீங்க தொழில முன்னேறுவீங்க. கூட்டு தொழில் சிறப்பானதா இருக்க பெறும். புதியதாகவும் கூட்டு தொழில்கள் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குங்க. நீங்க உங்களுடைய தொழில் விஷயமா தொழில் முனைவோரை சந்திப்பீங்க. அவங்களுடைய நிபுணர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமானதா இருக்க பெறும். குடும்ப நபர்களுடன் உறவுகளை சரியான முறையில பராமரிக்கிறது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கலாம். அவர்களின் ஆதரவு கிடைக்காம போகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. அவங்களோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும். இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தும். இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருக்கிறது நல்லது. ஒளிவு மறைவின்றி பேசுறது பாதியில பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வழி இருக்கும். உங்களுடைய பேச்சுல கவனம் தேவைப்படுது. உங்க பேச்சுகள் தேவையற்ற வகையில உபயோகப்படுத்தாதீங்க. உங்களுடைய காதல் உறவை திருமண உறவா நீங்க மாற்ற நினைக்கலாம். உங்கள் முயற்சியில கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படுது. சூழ்நிலைய பொறுமையோட கையாளணும். சமரச பேச்சுவார்த்தை மூலியமா உறவுல மோதல்கள் வராமல் தடுக்கலாம். கருத்து வேறுபாடுகள் காரணமா கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே உங்களுடைய உறவுகள் பாதிப்படையலாம். என்றாலும் கூட சுமூகமா பேசி அதை நீங்க தீர்த்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரஸ்பர புத்துணர்வு மூலம் உறவை வலுப்படுத்த முயற்சி செய்யுங்க. வாக்குவாதங்களை தவிர்த்து வர்றது, வாழ்க்கை துணையின் கருத்துக்கு மதிப்பு அளிக்கிறது மூலியமா உறவில் நீங்க இன்னும் இணைந்து பிணைந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த சமயத்துல உங்களுடைய பேச்சாகிறது ரொம்பவே நல்ல மாதிரியான பேச்சுக்களா அமைய போறது கிடையாது. உணர்ச்சி வசப்படாம எதையுமே அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்ல சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்களுடைய உறவில் உறவை வலுப்படுத்த உதவுங்க. இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழ்நிலைக்கு சாதகமானதா இருக்காது. அந்த மாதிரி அமைதியான வாழ்க்கையும் சாதகமானதா அமையணும் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள்லையும் உங்களுடைய செயல்கள்லையும் நிதானம் தேவைப்படுது. வாழ்க்கை துணையிடம் இருக்கிற குறைகளை பார்க்காம நிறைகளை மட்டுமே பாருங்க. நல்ல உறவை வளர்க்கறதுக்கும் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறதும் ரொம்பவே நல்ல ஒரு பண்பா பார்க்கப்படுது.
இந்த காலகட்டத்துல நீங்க பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரிடுங்க. பண விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுது. பங்கு வர்த்தகம் மற்றும் யூகத்தின் அடிப்படையில வணிகம் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைப்படுது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு நிதிநிலை இருக்காது. இருக்கும் பணத்தை வச்சு யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க. பண விஷயத்துல லாபம் காண்பதில் தாமதங்கள் இருக்கலாம். ஏஜென்ட்டுகள் அல்லது புரோக்கர் மூலியமா உங்களோட முதலீடுகளை செய்ய வற்புறுத்தலாம். அதன் மூலமா நீங்க சேமிப்பை கரைச்சிருவீங்க. ரொம்பவே ஜாக்கிரதையா உங்களுடைய முதலீடுகளை நீங்க செய்ய வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுது. கவனமா செயல்பட வேண்டிய காலமாகவும் இது இருக்குங்க. செலவுகளை நீங்க சந்திப்பீங்க. அதனால எதையுமே திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செயல்படுறது நல்லது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் கூட அது சமாளிக்கிற வகையில தாங்க இருக்கும். அதனால கவலை வேண்டாம். கடின உழைப்பை மேற்கொள்றது மூலியமா படிப்புல சிறந்து விளங்குவீங்க. ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயிலக்கூடியவர்கள் சிறப்பா செயல்படுவீங்க. வெளிநாட்டுல படிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய தொடர் முயற்சிகள் மூலியமா வெற்றி பெறுவீங்க. பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு கூட்டிச் செல்லும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உடல்ல இருக்கக்கூடிய சிறிய பாதிப்புகளா இருந்தாலும் அதை அலட்சியம் செய்யாம மருத்துவருடைய ஆலோசனையையும் சிகிச்சையும் மேற்கொள்ள வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கான வழியா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கியத்திற்கு மன ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அதனால உங்களுடைய மன ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனையை மேற்கொள்றது நல்லது. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படுத்தி கொள்ளுங்க. அதனால உடல் உபாதைகள் வழக்கமா எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை உட்கொள்றதும் நல்லதுதான். ஆரோக்கியமான உணவை மட்டுமே உண்ணுங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இதற்கான பரிய பரிகாரங்களா சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யறது நல்லது. உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அடுத்த ஏழரை வருடம் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முதல் நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. வீண் வம்பு தும்புகளுக்கு போகாதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்கள் உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்தணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம். ஆனால் வீடு வாகன யோகம் மட்டும் உடனே ஏற்படாது. வீடு கட்ட விருப்பம் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் முடிவு செய்யுங்க. புதியதாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்க கவனமோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். எதுவுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட காட்டி அதில் என்ன பலன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா செயல்படுறது ஒரு நல்ல யோசனையாக இருக்கும். இந்த மேஷ ராசியினருக்கான சனி பெயர்ச்சியின் பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.